நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் வந்து ரொம்ப புதுமையை விரும்புகிற ஒரு ஆண்டவர். அவர் வந்து ரொம்ப பழசா ஓல்டா அப்படின்னா எல்லாம் ஒரே காலம் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறவர் அல்ல. ஆண்டவர் வந்து எத்தனையோ பேருக்கு இந்த உலகத்துல அற்புதம் செய்தார். பாருங்க, அவர் அற்புதம் செய்யும் போது ஒருத்தருக்கு செய்த அற்புதத்தையே இன்னொருத்தருக்கு அப்படியே காப்பி அடிச்சது மாதிரி ஆண்டவர் செய்யல. ஆண்டவர் சற்று வித்தியாசமாய் செய்தார். ஒரு குருடனுக்கு ஒரு மாதிரி அற்புதம் செய்தார், இன்னொரு குருடனுக்கு இன்னொரு மாதிரி அற்புதம் செய்தார். அப்போ ஆண்டவர் என்ன காமிச்சார் அப்படின்னு சொன்னா, சோ வெரைட்டி நிறைய கர்த்தர் காண்பித்தார். அதே போல ஆண்டவர் நிறைய மலை பிரசங்கத்தை பண்ணினார். அந்த மலை பிரசங்கத்தை ஆண்டவர் பண்ணும்போது ஜனங்களுக்கு ரொம்ப புரிகிறது மாதிரி ஒவ்வொரு டைமும் அந்த ஜனங்களுக்கு ஏற்றது போல ஆண்டவர் வந்து ஒரு புதுமையான செய்தியை ஆண்டவர் தந்தார். நீங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்துல வாசிக்கும் போது லேவியருக்கு ஆசரிப்பு கூடாரத்துல நிறைய வேலை இருந்துச்சு. அவர்களுக்கு நிறைய ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்தார். அந்த லேவியர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த எல்லா ஊழியத்திலையும் ஒரு முக்கியமான ஊழியம் என்ன அப்படின்னு சொன்னா, ராத்திரி முழுக்க அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கும் பாருங்க. அந்த தேவனுடைய ஆலயத்துல வந்து தீ எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த தீ எரிஞ்ச அணைஞ்ச அந்த சாம்பல் இருக்குல்ல, அந்த சாம்பலை எடுத்து கொண்டு போய் டெய்லி கிதரோன் என்கிற ஒரு ஆற்றுக்கு பக்கத்துல கொட்டி அதை அழகா கிளீன் பண்ணி திரும்ப அகைன் வந்து புதிய அக்கினியை போட்டுட்டு வருவாங்க. திரும்ப அதுக்கு புதுசா பண்ணுவாங்க. அந்த பழச ஆண்டவர் வந்து அதுல கர்த்தர் உப்பு வைக்கிறதற்கு அனுமதிக்கல. அதே போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வானத்தின் மன்னாவை ஆண்டவர் தரும்போது ஆண்டவர் நினைச்சிருந்தார்னா ஒரு வாரத்துக்குரிய மன்னாவை ஒரே நாளில் ஆண்டவர் கொடுத்து அதை பத்திரப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு கிளைமேட்டை ஆண்டவர் மாற்ற முடியும். வேதம் சொல்லுகிறது, அவருடைய வஸ்திரங்கள் பாதரட்சிகள் கிளியவில்லை, அவங்க வஸ்திரங்கள் அழுக்காகல, அவங்களுக்கு உடம்பு நல்லா இல்லாம வரல. இவ்வளவு தூரம் அவங்கள பாதுகாத்தவர், அவ்வளோ அழகா நடத்தின தேவனுக்கு சாப்பாடை வந்து ஒரு மாசத்திற்கான தேவையான சாப்பாடை ஆண்டவரால் ஒரு நாளில் கொடுக்க முடியும். ஆனா ஆண்டவர் அப்படி கொடுக்காம எப்படி கொடுத்தாருன்னா, அவர்களுக்கு டெய்லி ஆண்டவர் வந்து புதுமையாய் ஆண்டவர் தந்தார், நியூவா ஆண்டவர் தந்தார். அப்ப நம்முடைய தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் யார் அப்படின்னு சொன்னா, அப்படியே புதுமையானவைகளை செய்கிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் என்ன பண்ணணும்னா, நம்ம ரொம்ப புதுசு புதுசா நம்ம நிறைய யோசிக்கணும். பாருங்க, உலகத்துல இருக்கிற மனுஷன் வந்து இதை ரொம்ப நேர்த்தியா செய்யறான். அவங்க ஒரு பிசினஸ் வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு விரும்பல. அந்த பிசினஸை வந்து அவங்க புதுசு புதுசா அப்டேட் பண்றாங்க. இந்த மாசத்துல இருக்கிற காரியம் அடுத்த மாசத்துல இல்ல. ஒரு புதிய ப்ராடக்ட் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதனுடைய லோகோ முதற்கொண்டு எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்றாங்க, வித்தியாச வித்தியாசமா கொடுக்குறாங்க. ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம கடைக்கு போகும்போது நம்ம என்ன கேட்டோம்னா ரெண்டே ரெண்டு டிஷ் மட்டும் தான் கேட்போம். இந்த பரோட்டா இல்லை அப்படின்னு சொன்னா சிக்கன் கறி, இல்லை அப்படின்னா சாம்பார், அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 3-4 வெரைட்டி மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரே சிக்கன் தான். ஆனா அந்த சிக்கன்ல என்னென்னமோ பேர், 1008 பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒவ்வொன்றையும் சாப்பிட்டு பார்த்தா வித்தியாசம் வித்தியாசமா இருக்குது, வித்தியாச வித்தியாசமான டேஸ்ட். ஒண்ணுல காரம் அதிகமா இருக்கு, இன்னொன்னுல புளிப்பு அதிகமா இருக்கு, இன்னொன்னுல இனிப்பு அதிகமா இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு டிஃப்ரெண்டா. ஏன்னா உலகத்துல இருக்கிற ஜனங்கள் கூட எதை எதிர்பார்க்கறாங்கன்னா ஏதோ ஒரு புதுமையை எதிர்பார்க்கறாங்க. டெய்லி சேஞ்ச் ஆகுறது. ஒரு ரோட்ல போயிட்டோம்னா அந்த ரோட்ல 10 வருஷம் தாண்டி போயிட்டோம்னா அந்த ரோடையே நமக்கு மறந்து போயும். ஏன்னா அந்த இடத்துல புதுமையா நிறைய காரியத்துல வருகிறது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் நம்ம புதுமையா இருக்கணும்னு ஏசப்பா ரொம்ப விரும்புறாரு. அதனால இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளும் இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்க ஜெபிக்கணும். இதுவரைக்கும் உங்களுடைய பிசினஸ்ல எந்த அப்டேஷனும் இல்லைன்னா இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதுமையான ஐடியாவா ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறாரு. புதுமையான ஒரு நடத்துதலா ஆண்டவர் தரப்போறாரு. வாலிப தம்பிக்கு ஒரு புதுமையை கர்த்தர் தரப்போறாரு. அந்த புதுமை உங்களை எட்டாத உயரத்திற்கு கொண்டு போய் உட்கார வைக்க போகிறது. நீங்கள் ராஜாக்களோடு உட்கார போகிறீர்கள். அப்போ நாம் ஆராதிக்கிற கர்த்தர் புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறவர். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நமக்காக ஆண்டவர் புதிய வானத்தை உண்டாக்குறவர், நமக்காக புதிய எருசலேமை கர்த்தர் உண்டாக்குறவர், நமக்காக ஒரு நல்ல வீட்டை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறவர். நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் புதுமையை செய்கிற கர்த்தர். உங்களுடைய வீடு புதுமையாக்கப்படும், பாழாய் கிடக்கிற இடங்கள் புதுப்பிக்கப்படும், இடிந்து கிடக்கிற இடங்கள் இந்த மாதம் புதுப்பிக்கப்படும். ஓ, மனிதர்களாலே சூறையாடப்பட்டு கிடக்கிற பல இடங்கள் இந்த மாதம் புதுமையாக்கப்படும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இதோ நான் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமென். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, இந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலை இந்த மாதம் நான் பார்க்கணும்னு சொல்லுங்க. எஸ், என் வாழ்க்கையில ஒரு புதுமையை நான் பார்க்கணும். இதுவரையிலும் பார்த்திராத ஒரு ஆசீர்வாதத்தை நீ எனக்கு காண பண்ணணும். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அதை காண்கிறதற்காக. சொல்ல சொல்ல நிறைய பேருக்கு அப்படியே நடக்கட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். Thank you Jesus. சீறி பாய்ந்து வருகிற பார்வோனுடைய சேனையை தடுத்து நிறுத்துகிற ஒரு தேவனாகிய கர்த்தர். சீறி பாய்ந்து வருகிற பார்வோனுடைய சேனையை தடுத்து நிறுத்துகிற இஸ்ரவேலின் ஜெயபலமான கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன், சபைக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன், இந்த ஜனங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை. அது இப்பொழுதே தோன்றும், அது இந்த மாதத்திலேயே தோன்றும். அதை நாங்கள் பார்க்கிறதற்காக நன்றி. ஹல்லேலூயா. அப்போ ஜெபிச்சுட்டே இருங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா புதுமையானதை நான் பார்க்கணும். ஹல்லேலூயா. அதுக்காக தப்பா நடத்தப்படணும்னு சொல்லலை, அதற்காக ஏமாந்து போகணும்னு சொல்லலை. ஆனா ஞானமா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவனை போல, அவருடைய கேரக்டரை போல நம்ம ஒரு புதுமையான நேரத்திற்கு, புதுமையான காரியத்திற்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும்.